வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Aishwarya Rajinikanth அவர்கள் வீட்டில் ஈஸ்வரி அப்படின்ற பணிப்பெண் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? இதை சார்ந்து நிறைய ஷாக்கிங்கான ரிவியலேஷன் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகர் dhanush அவர்களுக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட மூத்த மகளான aishwarya rajinikanth அவர்களுக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. அந்த டைம்ல rajinikanth அவர்கள் தாய் வீட்டு சீதனமா சில தங்க நகைகளை aishwarya rajinikanth அவர்களுக்கு கொடுத்திருக்கிறதா தகவல். அப்பேற்பட்ட தங்க நகைகள் இருக்குல்ல, இதை இவங்க அடிக்கடி வெளியே எடுக்கிறது கிடையாதாங்க. முக்கியமான ஒரு சில குடும்ப விழாக்கள் இருக்குல்ல, அப்போ மட்டும்தான் இந்த தங்கங்களை அவங்க பயன்படுத்துறத வாடிக்கையாக கொண்டிருக்காங்க. இந்த தங்கங்கள் கூடவே பார்த்தீங்கன்னா வைரங்களும் ஒரு சில முக்கியமான கற்களும் வச்சு அவங்க பராமரிச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க வீட்டில் இருந்தாலும் சரி இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த வேலையாட்கள் இருக்காங்களா வீட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்க அவ்வப்போது வந்து போகிறத வாடிக்கையாக வச்சிருக்காங்க. ஏன்னா நாமளே என்னங்க பண்ணுவோம், வீட்டில் நம்மளுக்காக பணி செய்ய ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா நாம வெளியே போகிறப்ப கூட சாவியை வச்சுட்டு போயிடுவோம். அவங்க ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை, பொருள் பணம் எது உள்ளே இருந்தாலும் எடுக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை. ஆனால் இங்கே அந்த நம்பிக்கை தான் உடப்பட்டு இருக்கு, பெருசாக உடப்பட்டிருக்கு. அதை பற்றி இப்போ இப்போ நான் பேசுகிறேன். dhanush அவர்களுக்கும் aishwarya rajinikanth அவர்களுக்கும் இடையில பிரிவு அப்படின்ற ஒன்று வந்த விஷயம் எல்லாரும் அறிஞ்சது தான். அதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட இளைய மகள் இருக்காங்களே சௌந்தர்யா rajinikanth அவர்கள், இவங்களுக்கு திருமணம் நடக்குதுங்க. அந்த டைம்ல தான் இவங்க கல்யாணத்துக்காக தாய் வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்டுச்சுல இந்த நகைகள், அந்த நகைகளை aishwarya அவர்கள் எடுத்து அணிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திருமண ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு பிற்பாடு அந்த நகைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு லாக்கர்ல வச்சு பூட்டிட்டு இருக்காங்க aishwarya அவர்கள். அந்த நகைகள் கூடவே பார்த்தீங்கன்னா aishwarya அவர்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்க கொடுக்குற நகைகள்னு எல்லாத்தையும் சேர்த்து அந்த லாக்கர்ல வச்சிருக்காங்க. அவ்வப்போது அவங்க நகைகளை உள்ள போட்டுட்டே இருக்கிறதுனால என்னவோ அவங்களுக்கு எவ்வளவு உள்ள கரெக்டா இருக்குன்ற அந்த எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் இருக்குல்ல, அது தெரியாம போயிட்டு இருக்குன்னு தான் இப்போ இருக்க தகவல் வெளியே வந்துகிட்டு இருக்கு. மூன்று வீடுகள்ல நான்கு முறை இந்த லாக்கர் மாத்தி மாத்தி வைக்கப்பட்டிருந்திருக்கு. அதுல ஒரு வீடு பார்த்தீங்கன்னா சென்ட் மேரிஸ்ல இருக்க அவங்களோட வீடு, aishwarya rajinikanth அவர்களோட வீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வரைக்கும் அங்க இருந்திருக்கு. அதுக்கப்புறமா சிஐடி நகர்ல dhanush அவர்கள் வீடு இருக்கு பார்த்தீங்களா, அங்க இந்த லாக்கர் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர்ல திரும்பவும் இந்த முதல்ல இருந்துச்சு பாருங்க அந்த லாக்கர் சென்ட் மேரிஸ் வீடு, அங்க போயிருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்பதுல போயஸ் கார்டனுக்கு, அதாவது ரஜினி சாரோட வீடு இருக்குல்ல, அங்க வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி அந்த லாக்கர் மூன்று வீடுகளுக்கும் நான்கு முறை இடமாற்றம் அடைஞ்சிருக்கு. எதுக்காகப்பா இவ்வளவு விஷயத்தை இப்ப ரிவீல் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஷயம் இருக்கு மக்களே. என்ன நடந்திருக்கு, கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி வாக்குல இந்த லாக்கர் இருக்கு பாருங்க, இதை அவங்க சடனாக செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாக நம்ம நகையை போடுறோன்னா எத்தனை என்ன இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம். அப்போ அந்த லாக்கரை பிரித்து பார்க்குறப்ப அதிர்ச்சியோட உச்சிக்கே போயிருக்காங்களாம் ஐஸ்வர்யா அவர்கள். ஏன்னா உள்ள இருந்த பெரும்பாலான நகைகள் காணோம், வைரம் அதையும் காணோம், ஒன்று ரெண்டு கற்களை காணோம், இப்படி எல்லாம் மாயம்னு சொல்லிட்டு அவங்க பதறிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க புகாரே பதிவு பண்ணிட்டாங்க. எஃப்ஐஆர் வரைக்கும் போடப்பட்டுருச்சு. இந்த வழக்கு விசாரணையை போலீசார் துரிதமாக மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இவங்க வீட்டில் வேலை செஞ்ச மூணு பேர், அவங்க மேலதான் பெரிய சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா இவங்க அடிக்கடி வெளியே வேலைக்குன்னு போயிடுறாங்க ஐஸ்வர்யா அவர்கள் குடும்பத்தினர். மற்றபடி வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பணியாட்கள் தான். வெளியில இருக்க நபர்கள் யாரும் உள்ள வந்து போனதுக்கு எந்த தடமும் கிடையாது. ஸோ அதனால தான் சொல்லிட்டு இந்த மூணு பணியாளர்கள் மேலையும் சந்தேகத்தை தெரிவிச்சாங்க. அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதுல ரெண்டு பணியாளர்களை விட்டுருங்க, ஒரே ஒரு பெண்மணி மட்டும் முன்னுக்கு பின் முரணா மாத்தி மாத்தி பதில் சொல்லியிருக்காங்க போலீஸ் விசாரணையில. அவங்க தான் ஈஸ்வரி. ஸ்கிரீன்ல தெரியுறாங்களே இந்த லேடி. இவங்க மேல போலீஸுக்கு சந்தேகம் பெருசா வந்துருச்சு. சரின்ட்டு இவங்களோட வங்கி பரிவர்த்தனைகள் இருக்கும் பாத்தீங்கன்னா அதை ஃபுல்லா சோதனை பண்ணிருக்கு போலீஸ். அப்பதாங்க ஹியூஜான டிரான்சாக்ஷன்ஸ் நடந்திருக்க விஷயத்த அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு வீட்டில் வேலை செய்யறவங்க லட்சக்கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்ணுவாங்களான்னு அவங்க அதிர்ச்சிக்கு போயிருக்காங்க. யாரு? போலீஸ். எம்ஜிஆர் நகர்ல வச்சு ஈஸ்வரி அண்ட் அவங்களோட கணவர் இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் விசாரணையை அடுத்த கட்டத்தை கொண்டு போறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க. அப்ப அவங்க கிட்டத்தட்ட ஒப்புதல் வாக்கு மூலமே கொடுத்துட்டாங்கன்னு தான் தகவல் வெளியாகி இருக்கு. யாரு? ஈஸ்வரி தரப்பினர் இருக்காங்களா அவங்க ரெண்டு பேரும் கைது பண்ணப்படுறாங்க, சிறையில் அடைக்கப்படுறாங்க. ரெண்டு பேர்னா ஈஸ்வரி அண்ட் அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒன்னு ஈஸ்வரி, இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட டிரைவரா இருந்தவர் வெங்கடேசன். இவர் இந்த கணவர்கிட்ட விசாரணை பண்ணப்ப அவர் மேல எதுவுமே தப்பு இல்லைன்னு தான் முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ வந்து அவர் அரெஸ்ட் பண்ணல, ஈஸ்வரி இந்த வெங்கடேசன் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பொருட்களை போலீசார் பறிமுதல் பண்ணதாகவும் இப்போதைக்கு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்று மூன்று சவரன் நகைன்னு இப்போ வரைக்கும் சொல்லப்பட்டு இருக்கு. ஆக்சுவலா ஆரம்ப கட்டத்துல அறுபது சவரன் நகைன்னு தான் இந்த புகார் வரைக்கும் போகும்போது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா இப்ப நூற்று மூன்று சவரன் தான் பெரும்பாலான பத்திரிகை செய்தியா வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஸோ நகைகள் உள்ள அதிகமாக இருப்பு இருந்தனால இவங்களுக்கு இந்த கால்குலேஷன் தெரியாம இருந்துச்சான்னு தெரியலங்க ஐஸ்வர்யா அவர்கள் தரப்பினருக்கு. ஆனா இப்போ இருக்க வெளியே வந்திருக்க தகவல் நூற்று மூன்று அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட உண்மைத்தன்மையும் இன்னும் கொஞ்ச நாள் தெரிய வரும்னு நம்புறேன். தொண்ணூற்று ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நில பத்திரங்களை பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம். முப்பது கிராம் வரைக்கும் நகைகளையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்களாம். அண்ட் நான்கு கிலோ அளவுக்கு வெள்ளி பொருட்களையும் இந்த ஈஸ்வரி இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட இருந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க. ஓகே, இதுல தொடர்புள்ள முக்கியமான ரெண்டு நபர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னு ஈஸ்வரி, இன்னொருத்தர் வெங்கடேசன். இந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா லிட்டரலா பதினெட்டு ஆண்டுகள் வரைக்கும் இவங்க வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வெங்கடேசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாண்டுகள் வரைக்கும் ரஜினி சாருக்கு டிரைவரா இருந்துட்டு இருக்கிறதா தகவல். இதுல அங்கமுத்துன்னு ஒரு பேர் வருது பார்த்தீங்களா, இவர் தான் ஈஸ்வரி அவர்களோட கணவர். விசாரணையில ஆறு பகீர் தகவல்கள் வெளியே வந்திருக்குங்க. அந்த தகவல்களை நான் இப்போ ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஓப்பன் பண்றேன். இப்படிலாம் கூட நடக்குதா அப்படின்னு மக்கள் நீங்க விழிப்புணர்வை ஏந்துங்க. அதுக்காக தான் அந்த சேகரிக்கப்பட்ட ஆறு தகவல்களையும் பொது வெளிக்கு கொண்டு வரேன். ரைட்டு, இல்லை முதல் விசாரணை தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள இருந்து சிறுக சிறுக நகையெல்லாம் அடிச்சாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வச்சு இவங்க நல்லா வாழ ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. யாரு? ஈஸ்வரி தரப்பினர். சோழிங்கநல்லூர்ல ஒரு சொத்து வாங்கியிருக்காங்க ஈஸ்வரி. ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி அதுன்னு சொல்றாங்க. இதனால யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது, ஏன்னா திடீர்னு வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தவங்க இவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியை வாங்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேங்க்ல லோன் வாங்கியிருக்காங்களாம் கணக்கு காட்டுறதுக்காக. இதுல என்ன ஹைலைட்னா, அவங்க சிக்கின இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே வருஷங்கள்ல அந்த ஒட்டுமொத்த லோனையும் அடைச்சே முடிச்சிட்டு இருக்காங்களாம். எந்த அளவுக்கு பணம் விளையாடி இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ பணம் எப்படிமா வந்துச்சு அப்படின்னு அங்கமுத்து அவரோட ஒய்ஃப் ஈஸ்வரி இருக்காங்களா, அவங்க கிட்ட கேட்டிருக்காப்லையா. அப்போ ஈஸ்வரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுதாங்க ஹைலைட்டு, நான் ஐஸ்வர்யா அவர்களோட பினாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமா படங்களை பார்த்து இது போல வார்த்தைகள் வாயிலிருந்து வருதா, யாராவது ஐடியா கொடுத்தாங்களா, சத்தியமா புரியல. நான் ஐஸ்வர்யா அவர்களோட பினாமி, வெளி உலகத்துக்கு தான் இது நம்மளோட வீடு, நம்மளோட ப்ராப்பர்ட்டி. ஆனால் உண்மை என்னன்னா இது ஐஸ்வர்யா அவர்களுக்கு சொந்தமானது, எப்போ வேணாலும் நாம் இதை திரும்ப கொடுத்துடணும், நாம அனுபவிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், இது அவ்வளோதான், ஆனால் நமக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு அங்கமுத்துக்கிட்ட இவ்வளோ விஷயங்களை சொல்லி அள்ளி விட்டுருக்காங்களாம். அதுவும் வெளியே சொல்லிடாதீங்க இதை அப்படின்னு அங்கமுத்துக்கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்களாம். அவரும் எல்லாத்தையும் நம்பிட்டு சைலண்ட் ஆகிட்டு இருக்காரு. ஓ பினாமியா, ஓகே ஓகே ரைட்டு, பிரச்சனை வந்துடாதா அப்படின்ட்டு அவரை விட்டுட்டு இருக்காராம். ஒரு சம்பவம். ரெண்டாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிரைவர் வெங்கடேசன் சொன்ன பார்த்தீங்களா, இவர் தான் ஈஸ்வரிக்கு பயங்கரமாக உடந்தையா இருந்திருக்காரு இந்த நகைகளை பணமாக மாத்துறதுல. இவர்கிட்ட தான் நகைகளை கொடுத்து விற்க சொல்லிட்டு வருவாங்களா ஈஸ்வரி. ஒரு தடவை வித்தது பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய்க்கு நகைகளை விற்று வந்திருக்காரு. அந்த இருபது லட்சத்துல இந்த டிரைவருக்கு எவ்வளோ தெரியுமா அவங்க ஷேராக பிரித்து கொடுத்துருக்காங்கன்னா தகவல் வெளியே வந்திருக்கு, ஒன்பது லட்சம் ரூபாய். யார் வீட்டு காசை யாரு கொடுக்கறது பார்த்தீங்களா? மூணாவது, ஈஸ்வரியோட மூத்த மகள் ஒருத்தவங்க, அவங்களுக்கு தடபுடலா திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. நாலாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட இளைய மகளுக்கு மளிகை கடை ஒன்று வச்சிருக்காங்களாம். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன தெரியுமா? நடிகர் தனுஷ் அவர்கள் வீட்டுக்கு மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் அளவுக்கு மளிகை சாமான் பொருட்களை இந்த கடையிலிருந்தே சப்ளை பண்ணியிருக்காங்களாம். காசை எடுக்கிறதும் இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து, சப்ளை பண்ணி காசு சம்பாதிக்கிறதும் அதே குடும்பத்துக்கிட்ட இருந்தான். இதெல்லாம் வாக்குமூலம் தகவல்களை இப்போ வரைக்கும் வெளியே பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. இந்த அஞ்சாவது சம்பவம் பார்த்தீங்கன்னா, அங்கமுத்து பேர்ல முன்னூற்று ஐம்பது கிராம் அளவுக்கு தங்கம் வங்கியில அடமானம் வைக்கப்பட்டிருந்திருக்கு. ஆறாவதா எடுத்துக்கிட்டீங்கன்னா, அங்கமுத்துவுக்குன்னு அதிக முதலீட்டுல ஒரு பெரிய காய்கறி கடையவே, ஆஹா கடல் தான் சொல்லும் போல இருக்கு, அவ்வளோ ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ல அந்த கடையை வேற வச்சு கொடுத்துருக்காங்களாம். திருட்டு ஏதோ சாதாரணமா ரெண்டு வருடங்களுக்குள்ள நடந்திருக்குன்னு பார்த்தா இவங்க வேலை பார்த்த பதினெட்டு வருஷத்துல எவ்வளவு வருஷங்கள் திருடி இருப்பாங்கன்னு இப்பதான் பல பேர் யோசிக்க வச்சுக்கிட்டு இருக்கு. போலீசாரோட விசாரணை கோணம் இப்ப எப்படி விரிவடைஞ்சு போகுதுன்னு பாத்தீங்கன்னா, தனுஷ் அவர்கள் வீட்லயும் ரஜினி அவர்கள் வீட்லயும் கூட ஈஸ்வரி தரப்பினர் கைவரிசையை காமிச்சிருக்கலாமா? இதை நோக்கி தான் போலீசாரோட விசாரணை கோணம் பெருசா திரும்பி இருக்கு. எதுக்காக இப்ப அந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமா இந்த பக்கம் அவங்க இன்வெஸ்டிகேஷன் திருப்பணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க.
ஈஸ்வரி அவர்கள் மேலே ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கிறதா ஒரு தகவல் இப்போ ரொம்ப பெருசாக அதுவும் வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதோட உண்மைத்தன்மையும் கூடிய விரைவிலேயே போலீஸ் தரப்புல இருந்து உறுதி செய்யப்படும் நம்புறேன். ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால தான் இவங்க ரெண்டு பேர் வீடுகள்லையும் இது போல ஏதாவது கூத்து இவங்க பார்த்துருப்பாங்களான்னு இப்போ செக் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க தான் இந்த ஈஸ்வரி அவர்கள். யாருக்கிட்ட இருந்து? ஐஸ்வர்யா அவர்கள் கிட்ட இருந்து. சம்பளம் வாங்குற அவங்க கிட்ட இருந்து திருட தோணுதுன்னா இது என்ன சொல்றதுன்னு புரியல. புரியுது, மனுஷனா பிறந்த ஆசை இருக்கும். அதுக்குன்னு எவ்வளோ லட்சக்கணக்கிலையும் தாண்டி கோடிகளில் புரள்ற மாதிரி தான் அவ்வளோ வேலையில பார்த்துருக்காங்க. ஒரு நெட்ஒர்க்காக ஃபார்ம் பண்ணி பார்த்துருக்காங்க. அங்கே எத்தனை பேரை மடை மாத்துறதுக்கு இவங்க என்னென்ன வேலைகளை பார்த்துருப்பாங்க, அதை யோசிக்கும் போது படக்காட்சிகளாக மிஞ்சிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் போதாதாங்க மாசத்துக்கு? பேராசை யாரை விட்டுச்சு? லிட்டலாக இங்கே தெரியுது பாருங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒருத்தவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா சாவியை நம்பி அங்கே வச்சுட்டு போவாங்க, கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா ஒரு பெரிய நம்பிக்கை, நம்ம குடும்பத்தில் ஒருத்தவங்களா பார்க்குறோம், ஆத்திர அவசரம் தான் நாம தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஃபினான்ஷியலாக நாம கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். விழாக்காலங்கள் வந்தால் புடவை எடுத்து கொடுப்போம், வேஷ்டி எடுத்து கொடுப்போம், இல்லை மற்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் செய்வோம், குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறது அது எதுவாக இருந்தாலும் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். இப்படி குடும்பத்தில் ஒருத்தவங்களா தான் அந்த பணியாட்களை பெரும்பாலான குடும்பங்கள் இருக்க பார்க்குறாங்க. ஒரு சில சைக்கோஸ் இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. வேலை செய்கிறவங்கள ஏதோ ரொம்ப கீழ்த்தரமாக நடத்துறவங்களும் இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க, லிஸ்ட்லேயே தேவையில்லை. ஆனால் பெரும்பாலானவங்க குடும்பத்தில் ஒருத்தவங்களா தான் இந்த பணியாட்களை பார்ப்பாங்க. அப்பேற்பட்டவங்க கிட்ட தான் சாவியை நம்பி ஒப்படைச்சிட்டும் போவாங்க. பார்த்துக்கம்மா, வீட்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி இது போல விஷயங்கள் நடக்குது பார்த்தீங்கன்னா, ஈஸ்வரி அவர்கள் பண்ணியிருக்கிறதா குற்றம் சாட்டப்பட்டிருக்க இந்த விஷயங்கள். இது இதுக்கப்புறம் எப்படி இந்த சமுதாயத்தில் ப்ரொஜெக்ட் ஆகும்னா, வேலையாட்களே நம்பக்கூடாது அப்படின்னு பல பேரும் நினைக்கிறதுக்கு இது போல நிகழ்வுகள் காரணமாக அமைஞ்சிரும். ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ற தப்பால ஒட்டு மொத்தமாக எத்தனை பேர் மேல சந்தேகம் ஏற்படுது பார்த்தீங்களா? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே தான் இந்த வேலையை விட போறதா aishwarya rajinikanth அவர்கள் தரப்புல இருக்காங்களே, அவங்க கிட்ட இவங்க சொன்னதா ஒரு தகவல் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஐஸ்வர்யா அவர்களுக்கு இந்த வேலையாட்கள் மேல சந்தேகம் வர இந்த ஒரு விஷயம் கூட காரணமா அமைஞ்சிருக்கலாம். என்ன சடனா திடீர்னு வேலையை விட்டு நிக்கிறதா பேச்சு வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கு தெரியும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒருத்தவங்களை சீக்கிரமா நம்பிடக்கூடாது, எப்ப வேணாலும் ஹெவியா ஒரு ஆப்பை நமக்காக சொருவிட்டு போயிடுவாங்கன்னு ஒரு கூற்று பல பேரை முன் வைப்பாங்க பாத்தீங்களா? ஃபேக்ட், உண்மையிலேயே ஃபேக்ட் இது. ஏன்னா இந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேல அதீத நம்பிக்கை வச்சா அவங்க எந்த அளவுக்கு பின்னாடி அடிப்பாங்கன்றது ஒரு ஒருத்தரையும் பல பேரும் பேக் ஸ்டாப் ஆகி இருக்கப்ப தெரிஞ்சிருக்கும். அது இப்ப இவங்களுக்கு பட்டவர்த்தனமா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா கண்டிப்பா ஐஸ்வர்யா அவர்கள் நம்பிக்கை வச்சிருப்பாங்க. நம்பிக்கை வைக்காம அவங்க வீட்டுக்குள்ள இவங்களை வேலை செய்ய விடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அவங்க அவ்வளோ நம்பிக்கை வச்சதை காப்பாற்ற முடியாம போயிருக்கு பார்த்தீங்களா இந்த தரப்புனால, பேராசைன்ற ஒரே ஒரு காரணத்தினால. ஸோ கண்மூடித்தனமா நாம மற்றவங்க மேல நம்பிக்கை வச்சிட்டோம்னாக்கா நமக்கு கிடைக்கிற பரிசு ஏமாற்றம். இதை இந்த கான்டென்ட் மூலமா தெளிவா மக்கள் புரிஞ்சுக்குங்க. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.